சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் முதலமைச்சராவது உறுதியாகிவிட்டது என்றே சொல்லலாம். ஏனென்று சொன்னால், இங்கே இப்போ பார்க்கின்ற வகையில் அலை அலையாய் உறுப்பினர்கள் இங்கே வந்து விருப்பமனு செய்யும் போது அங்கே மக்களிடையே இருக்கிற செல்வாக்கு நமக்கு தெரிகிறது. அனைத்து தொகுதிகளிலும் இந்த முறை புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். குறிப்பாக தஞ்சை தெற்கு மாவட்டம் பேராவூரணி பட்டுக்கோட்டை தொகுதி, நான் அதற்கு மாவட்ட செயலாளர். இந்த இரண்டு தொகுதிகளும் நிச்சயமாக வெற்றி பெற்று புரட்சி தமிழர் எடப்பாடியாரை நாங்கள் பலன் சேர்ப்போம். இயற்கை பேரிடர்கள் வந்த போதெல்லாம் புரட்சி தமிழர் edapadiyar முதலமைச்சராக இருந்தபோது இரண்டு இயற்கை பேரிடர் வந்தது. ஒன்று கொரோனா, மற்றொன்று கஜா புயல். கஜா புயலிலே எங்களுடைய வாழ்வாதாரமே பொய்த்து போய்விட்ட நிலையில் புரட்சி தமிழர் ஓடோடி வந்து எங்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்தார். தென்னை விவசாயிகளுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தார். மற்ற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் 1200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த பகுதிகளை மீட்டெடுத்தார். அந்த வகையில் நாங்கள் என்றென்றைக்கும் தஞ்சை டெல்டா பகுதி மக்கள் எடப்பாடியாருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். மக்கள் அவரை விரும்புகின்றனர். அவர்தான் அடுத்த முதலமைச்சர்.
அந்த 200 தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதியில் வென்று அண்ணன் edapadiyar அவர்கள் தலைமையிலே தமிழகத்தில் மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை அமைப்போம், அமைப்போம், அமைப்போம். உறுதி உறுதி.
திமுகவை பற்றி பேசுவதற்கே அங்கே இல்லை. திமுக பற்றி பேசுவதற்கே அருகதி இல்லை. 220 தொகுதி வந்து admk அமோகமான வெற்றி பெறும். edapadiyar தான் முதல்வர்.
234 தொகுதியில் 200 தொகுதிகளுக்கு மேலே நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்.
2026 வெற்றி வாய்ப்பு அமோகமாக இருக்கிறது. ஐயப்பன் கோயிலுக்கு ஐயாவுக்காண்டி 2026 ஆட்சி அமைக்கிறக்காண்டி வேண்டுதலாக 4 பேர் நாங்கள் மாலை போட்டிருக்கோம். திமுக செயல்பாடெல்லாம் ஒரு தீய சக்தி, திமுகவே தீய சக்தி. திமுக செயல்பாடெல்லாம் ஒன்றும் இல்லை. திமுக என்ன அதான் ஒன்றுமே கிடையாது. திமுக அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதோட சாப்டர். edapadiyar இருக்கார். 2026 edapadiyar, eps பார் 2026 edapadiyar வாழ்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்